யார் அந்த சார்? annauniversitycase பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் யாரும் அதை பார்க்கல, தெரியாது அப்படின்னா லிங்க் கொடுக்குறேன், நம்ம சேனல்லே வீடியோ இருக்கு, போய் பார்த்துருவாங்க. இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விஷயத்துல கோவையில் உள்ள மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. குற்றவாளிக்கு எதிராக வழங்கப்பட்ட இந்த ஒரு தீர்ப்புல முறைகேடு நடந்திருக்கு. குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் நபர் மீது ஏற்கனவே பல குற்றங்கள் இருக்கிறது. இவர் மட்டும் இந்த குற்றத்தை பண்ணியிருக்க முடியாது, இவரோட சேர்ந்து கூட்டாளிகளாக இருப்பார்கள், அவர்களும் இந்த குற்றத்திலே பங்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அந்த சார் அப்படிங்கிற பேட்ச் அணிஞ்சு அதிமுகவை சேர்ந்தவர்கள் இந்த கேஸ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே யார் அந்த சார் அப்படிங்கிற கொஸ்டினை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஏன் இப்படி யார் அந்த சார் அப்படிங்கிற கொஸ்டினை எழுப்ப ஆரம்பிச்சாங்க? இந்த ஒரு கேஸ் சீக்கிரம் முடிஞ்சதுக்கு அதிமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் சொல்லிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மை? அது மட்டும் இல்லாம தீர்ப்பு வழங்கி முடிச்ச பிறகு ஜூன் மூணாம் தேதி அண்ணாமலை அவர்களும் ஒரு வீடியோ வெளியிட்டு சும்மா விட மாட்டேன், அந்த யார் அந்த சார் அப்படின்ட்டு கண்டுபிடிக்காம விட மாட்டேன், இதை சும்மா விட மாட்டேன், இதை நோண்டிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சொல்றாரு. அப்படி உண்மையாகவே அந்த சார் யாரு, அந்த சார் இருக்காரா அப்படிங்கிறத பத்தி அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், மாணவி என்ன புகார் கொடுத்துருக்குறாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே நான் கேஸை சுருக்கமாக சொல்லிடுறேன். கடந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணா பல்கலைக்கழகத்தில் காதலனுடன் இருந்த மாணவியை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டி அதன் மூலமாக வன்கொடுமை பண்ண இந்த ஒரு கொடூரம் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு. அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்தியாவிலேயே ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஒரு நம்பர் ஒன்னாக கூட அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த யூனிவர்சிட்டியில் எப்படி இந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு பிரியாணி விற்கிறவனால போக முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இங்கே நிறைய பேருக்கு எழ ஆரம்பிச்சிச்சு இந்த கேஸ் ஸ்டார்டிங்ல இருந்து. இந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்டவரின் பெயர் ஞானசேகரன். இவருக்கு வயது முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு வயதாக இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தள்ளுவண்டி கடை, பிரியாணி கடை வச்சிருக்கிறவனால எப்படி அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டிக்குள்ளே போக முடியுது? அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் அங்கே உள்ள நுணுக்கங்கள், அங்கே உள்ள எல்லா இடமுமே ஞானசேகரனுக்கு தெரியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா அனைவரும் பேசப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி பிரியாணி விற்கிறவனுக்கு எப்பட்றா அவ்வளோ பெரிய காலேஜில் அவ்வளோ இடங்களும் தெரியும்? உண்மையை சொல்ல போனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கே அவ்வளோ இடம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தாங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் அவ்வளோ இருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டியில், அவ்வளோ பெரிய காலேஜ். அங்கே இவருக்கு இந்த ஒரு சம்பவம் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஆளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது தெரியல. அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு திங்காக யோசிக்கணும். காலேஜில் உள்ள ஒருத்தருடைய உதவி கூட இல்லாமல் எப்படி காலேஜ்குள்ளே போக முடியும்? காலேஜில் இந்த விஷயம் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எப்படி தெரியும்?
காலேஜில் செக்யூரிட்டிஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இவர் உள்ளே வரும்போது அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்கு. டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடந்திருக்கு. அப்புறம் சில பேர் அந்த மாணவி மேலே புகார் கொடுத்துட்டு இருந்தாங்க. மாணவி மேலே தான் தப்பு இருக்கு, அவ எதுக்கு காதலனோட அங்கே போய் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் எழுப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் மாணவி மீது அது அவருடைய தனிப்பட்ட விருப்பங்க. இதுல இந்த ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு நாய் உள்ள பூந்து வீடியோ எடுத்து இப்படி மிரட்டி என்னெல்லாம் பண்ணக்கூடாதெல்லாம் பண்றது, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ட்டு தெரியல. இந்த நாய்க்கு முப்பது வருஷம் சிறை தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க எல்லாரும். ஆனால் இந்த விஷயத்துல இன்னும் என்ன தீவிரம் இருக்கு அப்படிங்கிறத நான் போக போக உங்கள்கிட்ட சொல்றேன். அண்ணாமலை என்னடான்னா பட்டு பட்டுன்னு பேரோட போட்டு உடச்சி எரிஞ்சிருக்காரு. ரெண்டு பேர் அதில் சொல்லியிருக்காரு, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபை சொல்லியிருக்காரு. அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்டா பார்க்கலாம். அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஜூன் மூணாம் தேதி வெளியிட்ட இந்த ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஞானசேகரிடம் பேசிய அந்த காவல் ஆய்வாளர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சு வீடியோவை ஸ்டார்ட் பண்றாரு. அதே மாதிரி இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்துல ஞானசேகரன் யார் யாரிடம் பேசினார் அப்படிங்கிற ஒரு ஆதாரம் என்னோட கையில இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாம் விசாரிச்சாச்சு, தடவியல் நிபுணர்கிட்ட பேசியாச்சு, அவங்களுடைய விசாரணைக்கு பிறகுதான் ஞானசேகரன் யாருடனும் பேசல அப்படிங்கிற ஒரு தகவலை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீதிமன்றத்தில் கொடுத்தோம் அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. இங்க அண்ணாமலை சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ஞானசேகரன் சம்பவம் நடந்த அடுத்த நாள் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஒன்பது மணிக்கு இன்ஸ்பெக்டர், அதாவது காவல் ஆய்வாளர்கிட்ட பேசியிருக்கிறாரு. திருப்பி ஞானசேகரனுடைய ஃபோனுக்கு காவல் ஆய்வாளர் ஃபோன் அடிச்சு பேசியிருக்காரு. எதுக்கு பேசினார்? இந்த சம்பவம் நடந்த உடனே ஞானசேகரனுடைய ஃபோன் ஃப்ளைட் மோட்ல போயிருக்கு. ஃப்ளைட் மோட்ல போயிட்டு ஃப்ளைட் மோட்ல இருந்து ஆன் பண்ண பிறகு ஃபர்ஸ்ட் கால் இன்ஸ்பெக்டருக்கு தான். சாதாரண பிரியாணி விற்கிறவருக்கு இன்ஸ்பெக்டருடைய கனெக்ஷன் வருவது எப்படி? அதே மாதிரி மே பதினாலாம் தேதி ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. எஃப்ஐஆரை வந்து வெளிப்படையாக வெளியே லீக் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. ஆனால் கோர்ட்டில் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆ இப்போதான் ஒரு மெயின் பாயிண்டே வருது. திமுகவுடைய ரெண்டு தலைகள் மீது ஓப்பனா ஓப்பனா சொல்லியிருக்காரு, ஏன் இவங்களை விசாரிக்கல, இவங்களை நீங்க விசாரிச்சு ஆகணும் அப்படின்ட்டு சொல்றாரு. யாரு சொல்றாருன்னா, எழுபதாவது வார்டு திமுக செயலாளர் கோட்டூர் சண்முகத்தை எதுக்கு விசாரிக்கல, இவரை எதுக்கு விசாரிக்கணும்னு அண்ணாமலை சொல்றாருன்னா, காவல் ஆய்வாளர்கிட்ட பேசின பிறகு கோட்டூர் சண்முகத்துக்கும் இவர் கால் பண்ணி பேசிருக்காரு அப்படிங்கிறதுனால அந்த ஒரே காரணத்துக்காண்டி கோட்டூர் சண்முகத்தை விசாரிக்கணும்னு இவர் சொல்றாரு. இன்னொன்று, இப்போ அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அவர்களை விசாரிக்கணும். மா சுப்பிரமணியன் எதுக்கு விசாரிக்கணும் அப்படிங்கிறீங்கன்னா, கோட்டூர் சண்முகம் வந்து ஞானசேகரன் பேசின மாதிரி இவரும் ஞானசேகரனை தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்திருக்காரு அண்ணாமலை. ஒரு ரெண்டு பெரிய தலைகள் மீது இவர் புகாரை செலுத்தியிருக்காரு. ஆனா இவங்க விசாரிக்கப்படுவாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய ஆதாரத்தை கொண்டுட்டு கோர்ட்டுக்கு போனாருன்னா சத்தியமாக விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா திடீர்னு இப்படி ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் ஒரு ஜூன் மூணாம் தேதி மீடியாஸ் எல்லாம் கூப்பிட்டு இப்படி ஒரு அதிர்ச்சி தகவல் அவர் கொடுக்குறாரு அப்படின்னா எந்தவித ஆதாரமும் இல்லாமல் இப்படி பேச முடியும் அப்படின்ட்டு எனக்கு தோணலை. அப்போ அண்ணாமலை கையில ஏதோ இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த விசாரணை சரியா நடக்கல. டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி இன்னும் நிறைய பல விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த விஷயத்துல தான் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலும் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாங்க. அதே மாதிரி இங்கே இவர் இப்படி ஒரு பரபரப்பு கிளப்பி வச்சிருக்கிற மாதிரி அங்க எடப்பாடியார் அவர்கள் ஒரு பரபரப்பை கிளப்பி வச்சிருக்காரு, அதையும் பார்க்கலாம். இந்த தீர்ப்பு என்ன வேணா நான் தீர்ப்பு கொடுக்கலாம், ஆனால் ஆட்டத்தோட முடிவுல மாணவிக்கு ஒரு நீதி கிடைக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவே இருக்கு. இருபத்தி மூணாம் தேதி இந்த குற்றம் நடந்திருக்கு. மாணவி வந்து தைரியமா போய் புகார் கொடுத்திருக்கிறாங்க. அந்த புகாரையும் காவல்துறை கசிய விட்டது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்த ஒரு ஐந்து மாதங்கள் கழிச்சு மே இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பு தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவை மகளிர் நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இவன் தான் குற்றவாளி, இவன் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. இருபத்தெட்டாம் தேதி இரண்டாம் தேதி தண்டனை விவரங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நேற்றைய தினம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டது. இந்த விவரங்கள் அறிவிக்கப்பட்ட பிறகு ஞானசேகரன் மட்டும்தான் குற்றம் செய்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அரசியல் கட்சி தலைவர்கள் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அப்படி யார் எழுப்புனா அப்படின்ட்டு கேட்கும் பொழுது முதல்ல வந்து நிற்கிறது ஐயா எடப்பாடியார் அவர்கள். இவர் இந்த விஷயம் நடந்த ஸ்டார்டிங்லேருந்தே இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, யார் அந்த சார் அப்படிங்கிற பேட்ச் எல்லாம் போட்டுட்டு எம்எல்ஏக்கள் வந்து சட்டமன்றத்துக்குள்ள கூட்டிட்டு போயிருந்தாரு. அதையே நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி மக்கள்கிட்டையும் சரி, சமூக ஊடகங்கள்லையும் சரி, நாங்கள் தான் வந்து இந்த விஷயத்தை எடுத்து எடுத்து பேசிட்டு இருந்தோம், அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு முடிவு கிடைச்சிச்சு அப்படிங்கிறதையும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே சொல்றாரு. அப்புறம் இதையும் அவரே சொல்றாரு, இந்த வழக்கு சீக்கிரம் முடிஞ்சதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் எங்க யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல திமுக அரசு இந்த வழக்கை சீக்கிரம் முடிச்சு வச்சுச்சு அப்படின்ட்டு இதையும் அவரே சொல்றாரு. நாங்க தான் காரணம்னு சொல்றாரு, அவங்க தான் காரணங்கிறதையும் இவரே சொல்றாரு. இது லைட்டா சுத்தி விடுற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா முதலமைச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொள்ளாச்சி வழக்குல நீங்க என்னத்தை கிழிச்சிங்க, அஞ்சு மாசத்துல உங்களால தீர்ப்பு கொண்டு வர முடிஞ்சா வெளியே அப்படின்னு கேட்கிறாரு. அதே மாதிரி கொடநாடு சார், யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை முதலமைச்சர் வைக்கிறார். ஸ்டாலின் அவர்கள், உங்க ஆட்சி காலத்துல நடந்தது தானே, அப்படியே மூடி மறைச்சிட்டீங்கல்ல, ரொம்ப நாள் ஆன பிறகு எப்படிங்க விஷயம் வெளியே வரும் அப்படிங்கிற கேள்விகளையும் நிறைய பேர் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய விஷயத்த ஒரு அரசியல், அதாவது சின்ன புள்ளத்தனமா இதையும் ஒரு அரசியல் நோக்கத்திற்காக, அரசியல் ஆதாயத்திற்காக கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் சின்ன புத்தி கொண்டவர் அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். ஆனா இதே யார் அந்த சேரை இன்னைக்கு ஜூன் மூணாம் தேதி மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் வந்து இதை வைக்கும் பொழுதுதான் டவுட் எல்லாருக்குமே வர ஆரம்பிக்குது. அண்ணாமலை அவர்கள் டீட்டெயிலாக சொல்றாரு, அந்த ஒரு சில நபர்களுடைய பேரெல்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த மாணவி போய் ஞானசேகரன் அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் யார்ட்டையோ ஃபோன் பேசினார். அந்த ஃபோன் காலில் தாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயமே இருக்கு. ஆனால் தடயவியல் நிபுணர்களை கொண்டு இந்த விஷயம் முற்றிலுமாக சரிபார்க்கப்பட்டிருக்கு. ஞானசேகரன் யார்ட்டையும் ஃபோன் பேசலை, அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல்களை கொடுத்துருக்குறாங்க அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர்கள். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவி மாணவியை பயன்படுத்துறதுக்காக மட்டும்தான் ஞானசேகரன் அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு, சார் அப்படிங்கிற வார்த்தையை. அந்த சார் அப்படிங்கிற வார்த்தையை நம்பி மாணவி புகார் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையாகவே ஞானசேகரன் யாருக்கும் கால் பண்ணலை. மாணவியை நானும் ஒரு கல்லூரி ஸ்டாஃப் தான் அப்படிங்கிற ஒரு நிரூபிக்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் சார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகரனும் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்னா, யாருக்கும் ஒரு ஃபோனும் பண்ணலையா, ஃபோனும் அங்கேருந்து வந்த மாதிரியும் தெரியலை அப்படின்ட்டு மாணவியும் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறாங்க. ஆனால் யார் அந்த சாருன்னு கேட்டு அந்த மாணவி புகார் கொடுத்த உடனே யார் அந்த சார் அப்படிங்கிற ஹேஷ்டாக் எவ்வளோ ட்ரெண்டாக போச்சுன்ட்டு லா ஒரு டூ மந்த்ஸ் பேக் எல்லாருக்குமே நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய விஷயத்தை யாருமே இல்லை, குற்றம் செய்தவர் ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்ட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை இந்த தண்டனைலாம் ரொம்ப அதிகம், இவருக்கு வந்து அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஒரே பையன், குடும்பத்தை இவர் தான் பார்த்துக்கணும், கஷ்டப்பட்ட குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. இதை இந்த கஷ்டப்பட்ட குடும்பம், இந்த கதையை, இந்த காரியத்தை இவன் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்தான்னா இந்த கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து அந்த பையன் இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருப்பானா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. முப்பது வருஷம் ஆயுள் தண்டனை இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த அபராத தொகையை மாணவிட்ட தான் கொடுக்க போறாங்க, அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகையும் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, சரியா தெரியல. இந்த ஒரு முப்பது வருஷம் சிறை தண்டனையில எந்த எந்த ஒரு கருணை அடிப்படையிலும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஞானசேகரன் வெளியே போகக்கூடாது, எந்த காரணமாக இருந்தாலும் சரி முப்பது வருஷம் அவர் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவை மகளிர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதில் வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, ஞானசேகரனுடைய வழக்கறிஞர், இந்த தீர்ப்பை அடுத்த முப்பதே நாளில் நாங்கள் மேல்முறையீடு பண்ணுவோம், ஹைகோர்ட்டுக்கு கட்டு போவோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு கட்டு போவோம் அப்படின்னு அவர் தைரியமாக சொல்லிட்டு இருக்காரு. அதாவது குற்றம் இழைத்தவருடைய வழக்கறிஞர் எப்படிலாம் பேசுற, எவ்வளோ தைரியமாக பேசுற பாருங்க. அதுலேயும் ஞானசேகரன் வந்து இன்னும் தைரியமாக தான் இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் சொல்றார். தப்பு பண்ணிட்டு அவ்வளோ தைரியமாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது இவர் சொல்லி தான் எனக்கே தெரியுது. அதே மாதிரி சார் காப்பாற்றப்பட்டார் அப்படிங்கிற ஹேஷ்டாக்கும் இன்னைக்கு இந்தியாவில் சி தமிழ்நாட்டில் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதற்கு காரணம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யார் அந்த சார் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சதும் அவர் தான். ஆனால் எங்க இதை முழுசா நம்ப முடியாததுக்கு ஒரே காரணம் என்னடான்னா, இந்த ஒரு சின்சியரான சீரியஸான விஷயத்தையும் அரசியலாக கொண்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். என்னால் இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் சொல்கிறத சுத்தமாக நம்ப முடியல, சுத்தமான இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ப முடியல அப்படின்னு நான் சொல்றேன். ஆனால் பார்க்கலாம், எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு யார் அந்த சார் என்று கண்டிப்பாக நான் உங்களுக்கு கண்டுபிடித்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலையும் நான் இதை விட மாட்டேன், யார் அந்த சார்னு கண்டுபிடிச்சு அவன் அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஞானசேகரன் மட்டும் குற்றம் செய்தவன் கிடையாது. அவரை காப்பா ஞானசேகரனை காப்பாற்றுறதுக்கே திமுக எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, ஆனால் அது நடக்கல அப்படின்னோடனே ஞானசேகரனுக்கு மட்டுமா தண்டனை கொடுத்துடணும், மித்தவங்களை பாதுகாத்துடணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டாங்க. இதுல டிஎம்கேல உள்ள நிறைய அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பு பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்காங்க எதிர்கட்சியினுடைய தலைவர்கள், மித்த கட்சியினுடைய தலைவர்கள், முன்னாள் தலைவராக இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை பற்றி பேசி கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மூணாம் தேதி, இன்னும் ரெண்டு நாளைக்கு தான் ஹாட் டாப்பிக்காக போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மேல்முறையீடு பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் ஹைகோர்ட்டுக்கு எட்டு போவாங்க, சுப்ரீம் கோர்ட் எட்டு போவாங்க. ஹைகோர்ட்டில் போய் தண்டனை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே கோவை மகளிர் நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் பதினோரு குற்றங்கள் இவர் செய்யிருக்காரு, பதினோரு குற்றங்களுக்கும் தண்டனை கிடைக்கணும், முப்பது வருஷம் ஆயுள் தண்டனை, எந்த காரணத்து கொண்டும் இவன் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான தீர்ப்பை கொடுத்துருக்கிற கோவை மகளிர் நீதிமன்றம் ஹைகோர்ட்டுக்கு போனால் இந்த தண்டனை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல வழக்கறிஞர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, இதில் வந்து குற்றப்பத்திரிகைலாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால தண்டனை குறைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டும் பல வழக்கறிஞர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் நம்ம பார்த்தாக வேண்டும். அதில் பார்க்கப்படும் பொழுது ஒரு விஷ ஒரு சைடில் வழக்கறிஞர்கள் மூலமாக கேஸ் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு அரசியல்வாதிகள் மூலமாக இதை எப்படி அரசியலுக்கு கொண்டு போகலாம், இது மூலமாக எப்படி ஆதாயம் தேடலாம் அப்படின்ட்டு யாரும் நினைக்காம உண்மையாகவே அந்த மாணவிக்கு ஒரு நீதி, நேர்மை, நியாயம் அடிப்படையில் ஒரு நியாயம் கிடைச்சிச்சுன்னா எல்லாருக்குமே ஹாப்பி தான். அதை விட்டுட்டு இதை வந்து ஒரு அரசியலாக்கணும், ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, இந்த விஷயத்தை வச்சு நம்ம அரசியல் பண்ணி இதுல இருந்து தான் நம்ம நல்லவன் ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்பெல்லாம் யாரும் நினைக்காது. உண்மையாகவே உங்களுக்கு அந்த மாணவிக்கு நீதி, நேர்மை, நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா மறுபடியும் இந்த விஷயத்தை தோன்றதுல தப்பே இல்லை அப்படின்னு தான் தோணுது. அதே மாதிரி ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க, பாதிக்கப்பட்ட மாணவி தைரியமாக சென்று புகார் அளித்தது தான் இவ்வளோ அஞ்சு மாசத்துல கண்டுபிடிச்சி ஜெயிலில் போட்டு தண்டனையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீதிமன்றம் காட்டியிருக்கு. அதே மாதிரி ஏதாவது சுச்சுவேஷனில் மாணவிகள் மிரட்டப்படுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மாணவிகள் உடனடியாக யோசிக்க வேணாம், நீங்கள் டேரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு அஞ்சு மாசத்துலேயே ஒரு நல்ல தீர்ப்பை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு கோவை நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம் செய்து காட்டியிருக்கிறாங்க. வழக்கு மேல்முறையீடு போய் அங்கே என்ன நடக்க போகுது அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஆனால் இங்கே ஒரு முப்பது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். யார் அந்த சாருன்னு கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் ஒரு சைடு, அண்ணாமலை ஒரு சைடு, யார் அந்த சார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ அவ்வளோதான். யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ அவ்வளோதான். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கணும். மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விட்டுருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.